அரசியலமைப்பு நெருக்கடியில் நடக்கும் ரணில் ஆட்சி. வலைப்படவின் புது பந்து. 5 மாதங்களில் சர்வஜன வாக்கெடுப்பு. ஐமச கிளர்ச்சியாளர்களுக்கு வெட்டு, பெரஷூட்காரர்களுக்கு வாய்ப்பு. சஜித்தின் மனம் வென்று முன்னேறும் கலை.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
22 பிளாஸ்ட், மஹிந்தவுக்கு ஷெக் வைத்த சஜித். பொதுவாக ஒரு நாடு அந்நாட்டின் அரசியலமைப்பின் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. அதுதான் ஒரு நாட்டின் அடிப்படை சட்டம். ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான சட்ட ஒப்பந்தம். ஆனால் இந்நாட்களில் ஜனாதிபதி ranilwickremesinghe மேற்கூறப்பட்ட அரசியலமைப்பின்படியல்ல நாட்டை ஆட்சி செய்கிறார் என்றும், மாறாக அரசியலமைப்பு நெருக்கடியின் மூலமே நாட்டை ஆட்சி செய்கின்றார் என்றும் சர்வஜன சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். வியாழன் காலை செய்தியாளர் சந்திப்பின் போதே காமினி அந்த கதையைச் சொன்னார். உண்மையில் இதற்கு பின்னால் ஒரு பெரிய கதை இருக்கிறது. கடந்த 16ஆம் திகதி நள்ளிரவுக்கு பின்னர் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டது. ஆனால் ஆளுங்கட்சியால் முன்வைக்கப்படும் வேட்பாளர் யார் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை. வேட்பாளர் ரணிலா, தம்மிக்க பெரேராவா என்பதில் இன்னும் சந்தேகம். ரணிலால் தனியாக களமிறங்கி தேர்தலில் வெற்றி பெற முடியாது. மொட்டு ஆதரவு வழங்குவதாக கூறவும் இல்லை. சஜித்தோ அனுரகுமாரவோ வெற்றி பெறுவதற்காக தேர்தலை நடத்தவும் முடியாது. அதனாலேயே அரசியலமைப்பு சட்டத்தை காரணம் காட்டி ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ரணில் கடுமையாக போராடுகிறார் என்று சில அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதியின் விருப்பத்திற்கேற்ப ரணில் தொடர்ந்தும் உயர் நீதிமன்றில் வழக்குகளை தொடுத்துள்ளதாகவும், ஜனாதிபதியின் வருகை தொடர்பில் அரசியலமைப்பில் உள்ள நெருக்கடியை முன்வைப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் ஜனாதிபதி ரணில் இறுதியாக வெற்றி பெற்றார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 அல்லது 6 வருடமா என்பது தொடர்பில் அரசியலமைப்பில் நிலவும் குழப்பத்தை தீர்ப்பதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளது. அதாவது புதிய அரசியலமைப்பு திருத்தத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வர வேண்டும். அந்த வகையில் 22வது அரசியலமைப்பு திருத்தம் என்ற பிரேரணை ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சரின் கூட்டு பிரேரணையாக அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனால் எதிர்க்கட்சி மீண்டும் ஆட்டத்தில் இறங்கியது. குறிப்பாக சட்ட அறிஞரான ஜிஎல் கணைகளை தொடுத்து வருகிறார். பாராளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மை பலத்துடன் இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் அது ஜனாதிபதி தேர்தலாக இருக்காது, சர்வஜன வாக்கெடுப்பாக அமையும். அதை நடைமுறைப்படுத்த இன்னும் 5 மாதங்கள் தாமதமாகும்.
அவ்வாறில்லாமல் 3/2 பெரும்பான்மையை வழங்க மொட்டு மறுத்தால் அன்று நள்ளிரவே பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்று வலேபொட தெரிவித்தார். வலேபொட ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு கதை சொல்கிறார். ஆனால் இப்போது அவர் கூறியிருக்கும் விடயம் பற்றி சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். ஏனெனில் ஜனாதிபதி ரணிலோ அல்லது அவரது பிரதிநிதியோ எங்காவது இப்படி ஒரு கதையை சொன்னார்களா என்று தெரியவில்லை. பாராளுமன்றம் முன்கூட்டியே கலைக்கப்பட்டால் ஓய்வூதியத்தை இழக்கும் எம்பிக்கள் ஏராளம். எனினும் ரணிலுக்கு ஜனாதிபதி பதவி வழங்கப்பட்ட போது மொட்டு எம்பிக்களுக்கு அவர் ஒரு வாக்குறுதியளித்தார். அதாவது பாராளுமன்றம் இடைநடுவில் கலைக்கப்படாது என்றார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் 5 வருடங்களை பாராளுமன்றத்தில் பூர்த்தி செய்யாத பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்பி ஓய்வூதியத்தை இழப்பார்கள். அவர்களின் ஆழ்மனதில் அது பற்றிய குழப்பம் நிலவும். அன்றைய வாக்குறுதி எதுவாயினும் ரணிலின் இன்றைய பிரச்சினை தனது இருப்பிடத்தை தக்கவைத்துக் கொள்வதுதான். 22வது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு 3/2 பங்கு அங்கீகாரம் வழங்கப்படாவிட்டால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. என்ன செய்வதாயினும் இந்த சட்டமூலத்தை முதலில் பாராளுமன்றத்தில் கொண்டு வர வேண்டும். தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் முன் அதை நிறைவேற்ற வேண்டும் என அரசாங்கத்திற்குள் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது அரசாங்கத்திற்குள் 22 பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. 22 ஐ கொண்டுவரும் எண்ணம் இல்லை என்று அமைச்சர் மஹிந்த அமரவீர பகிரங்கமாக கூறினார். அமரவீர அரசாங்கத்தின் உள்வட்டத்தில் உள்ள சில விடயங்களை நன்கு அறிந்தவர். அதனால்தான் அமரவீர சொன்ன அந்த கதைக்கு பல்வேறு வியாக்கியானங்கள் இருந்தன. மறந்துவிட முன்னர் இன்னொரு கதையையும் சொல்லிவிடுகிறோம். சஜித்தின் இன்னர் சர்க்கிளில் அமரவீரவின் பெயரும் அடிபடுவதாக கூறப்படுகிறது. சஜித் ஹம்பாந்தோட்டையை வெல்ல வேண்டுமானால் ஏதாவது செய்து அமரவீரவை ஐமசவுக்கு எடுக்க வேண்டும் எனவும் தற்போது சிலர் அதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்போது அமரவீரவை இழுத்திழுக்கும் வேலையை டலசிடம் ஒப்படைக்கவும் ஐமச குழு தயாராக உள்ளது. டலசின் கருத்துப்படி ஹம்பாந்தோட்டையை கைப்பற்ற வேண்டுமாயின் அமரவீர அங்கு இருக்க வேண்டும். அவர்களும் அமைச்சு பதவி இல்லாமல் இருக்காதவர்கள் தானே. நடுவில் சஜித் வெற்றி பெறுவது போல் இருப்பின் அமரவீர மட்டுமன்றி சுதந்திர கட்சியில் உள்ள பலரும் டலசின் பாதையில் ஐமசவுக்குள் பதுங்கி ஓடக்கூடிய நிலைமைதான் காணப்படுகிறது. இது ஒரு குறிப்பு மாத்திரமே. அதற்கு பின்னால் உள்ள பெருங்கதையை நாம் பிறகு கூறுகிறோம். சரி, நாம் மீண்டும் ரணிலின் இறுதி துருப்புச் சீட்டு பற்றிய கதைக்கு வருவோம். 22வது சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் முன்வைத்து அது பற்றி ஓரிரு நாட்கள் விவாதம் நடத்தி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முன்னர் அந்த சட்டமூலத்தை 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் சர்வஜன வாக்கெடுப்பு முதலில் நடத்தப்படும் என்று கடந்த 2-3 நாட்களாகவே பேச்சு நிலவுகிறது.
மூன்றில் இரண்டை வழங்காவிட்டால் என்ன நடக்கும் என்பதுதான் இப்போது பல இடங்களிலும் பேசப்படுகிறது. ரணில் இன்னும் ஓரிரு நாட்களில் பாராளுமன்றத்தை கலைக்கப் போகிறார் என்பதுதான் எதிர்க்கட்சியில் உள்ள பலரது முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனால் அனைவரும் அந்தந்த மாவட்டங்களுக்கு ஓட ஆரம்பித்துள்ளனர். இந்த கதைகள் அனைத்தும் இவ்வாறாயிருக்க 22 ஐ பிளாஸ் செய்யும் கதையொன்று வெளியாகியுள்ளது. 22வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை வெளியிட வேண்டாம் என நீதி விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். 22வது அரசியலமைப்பு திருத்த பிரேரணையை ஜனாதிபதி ranilwickremesinghe அமைச்சரவையில் சமர்ப்பிப்பதற்கு நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ பங்களித்தார். எனவேதான் அமைச்சர் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இச்செய்தியை பார்த்துவிட்டு அமைச்சர் விஜயதாசவிடம் பேசிய அரசியல் நண்பர்கள் சிலரிடம் இது ஜனாதிபதி ரணிலுவுக்கும் தெரியும் என்று கூறினார். நேரடியாக அல்ல, மறைமுகமாகத்தான். அத்துடன் காலியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய நீதிமன்ற கட்டடத் தொகுதி திறப்பு விழாவில் இது குறித்து பேசவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சர் என்ன சொன்னாலும் அது ஜனாதிபதிக்கும் நீதி அமைச்சருக்கும் இடையிலான முரண்பாடாக சில அரசியல் விமர்சகர்கள் விளக்கமளித்திருந்தனர். அப்படி சொல்வதற்கு காரணங்கள் உண்டு. ஏனென்றால் இப்போது ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாசவும் இணையப் போகிறார். ஆனால் கூறியது போன்று 22வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் அமைச்சின் செயலாளரினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டதாக கிட்டத்தட்ட அனைத்து பிரதான ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருந்தன. 22 தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் அரசியலமைப்பின் 83 ஆவில் குறிப்பிடப்பட்டுள்ள 6 வருடங்களை 5 வருடங்களாக மாற்றியமைக்கும் வகையில் இந்த வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த வர்த்தமானி வெளிவருவதற்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் காலி நீதிமன்ற கட்டிட தொகுதி திறப்பு விழாவில் அமைச்சர் விஜயதாச கலந்து கொண்டிருந்தார். எது எவ்வாறாயினும் அமைச்சர் விஜயதாசவிற்கு நடந்த விடயத்தில் வெட்கமாக இருப்பதாக கூற முடியாது. அதற்கு 2 காரணங்கள் உள்ளன. நேற்றைய தினம் 22 தொடர்பில் குண்டு வைத்த அமைச்சரின் முடிவு திட்டமிட்டு தன்னிச்சையானதா என்பது முதல் கேள்வியாக உள்ளது. மற்றைய காரணம் 22 கொண்டுவரும் பணி தாமதமாகும் என்ற பொதுவான கருத்து நிலவியதால் கடைசி நேரத்தில் ஜனாதிபதி ரணில் கேம் அமைத்தாரா என்பது. ஏனெனில் ஒரே அமைச்சரவையில் ஒரே அரசாங்கத்தில் இருந்த போதிலும் தற்போது அமைச்சர் விஜயதாச ஜனாதிபதி வேட்பாளராவார். எனவேதான் 22 தொடர்பில் வர்த்தமானி வெளியிட வேண்டாம் என அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்ததாக நீதி அமைச்சர் தெரிவித்திருந்த போதிலும் ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி வெளியிடப்படவுள்ளதென்று தெரிந்துதான் விஜயதாச அவ்வாறான கதையொன்றை கூறி அனைவரது அவதானத்தையும் தன் பக்கம் இழுத்தாரோ தெரியவில்லை. அமைச்சர் விஜயதாசவை பதவியில் இருந்து நீக்குவது போன்ற செய்திகள் வர வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் எதை விதைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். தாங்கள் பார்ப்பது மட்டுமே உண்மை என்று நினைக்கும் அளவுக்கு யாரும் ஏமாந்து விடக்கூடாது.
ஒட்டகமான தயாசிரி ஐமசவுக்குள் எதிர்ப்பு. கடந்த வாரம் டல்லஸ் மட்டுமல்ல, சஜித்தை சந்திப்பதற்காக தயாசிரி ஜெயசேகரவும் கொழும்புக்கு வந்துள்ளார். ஆனால் பின்னர் சஜித் கிழக்கு நோக்கி சென்றார் என்பதை தயாசிரி அறிந்திருக்கவில்லை. தயாசிரி தனியாக வரவில்லை. மனிதநேய மக்கள் கூட்டணி என்ற பெயரில் அண்மைய நாட்களில் உருவாக்கப்பட்ட தயாசிரியின் புதிய கட்சியின் உறுப்பினர்கள் குழுவுடனேயே தயாசிரி வந்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இருந்து ஒருவர் சஜித்துக்கு போன் செய்து தயாசிரி எம்பி ஒரு குழுவுடன் வருவதாக கூறினார் என்றார். எனது சார்பாக செயலாளரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரியை சந்தித்து தேவையான விடயங்களை கலந்துரையாடுமாறு கூறுங்கள். நானும் லக்ஷ்மணை விரைவில் வரச் சொல்கிறேன். நான் வந்தவுடன் தயாசிரி எம்பியை சந்திக்கிறேன் என்று சொல்லுங்கள். எம்பி தயாசிரிக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என்றார் சஜித். எவ்வாறாயினும் கொழும்புக்கு வெளியேதான் சஜித் இருக்கிறார் என்று தெரிந்ததும் எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு தயாசிரி செல்லவில்லை. தனது சகாக்களையே அனுப்பியிருக்கிறார். எனவே மனிதநேய மக்கள் கூட்டணியினர் ரஞ்சித் மத்துமா பண்டாரவுடன் ஓரிரு மணித்தியாலங்கள் பேசியுள்ளனர். ஐமச தரப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானும் கலந்து கொண்டார். அது மட்டுமின்றி சஜித்தின் பிரச்சார மேலாளர் சுஜீவ, மூத்த ஆலோசகர் லக்கி மற்றும் இருவர் கூட வந்துள்ளனர். அவர்கள் உள்ளே பேசிக் கொண்டிருப்பதை அவதானித்துள்ள ஐமசவின் இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தயாசிரியின் வரவு தொடர்பில் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எப்படியாவது ஒட்டகம் போல் கூடாரத்துக்குள் நுழைந்து கொள்ளத்தான் தயாசிரி முயற்சிக்கிறார் போல தெரிகிறது. இப்போது ஒரு குழுவை அழைத்து வந்து குருநாகல் லிஸ்டை நிரப்ப பார்ப்பார். எங்கள் நளீன் அசோக தரப்புக்குத்தான் பிரச்சினை ஏற்பட போகிறது என்று எம்பி ஒருவர் குறிப்பிட்ட போது, எல்லாவற்றுக்கும் முதல் நாம் வெற்றி பெற வேண்டுமே, யார் வந்தாலும் ஆசனம் ஒன்றை வழங்க வரவேற்கத்தான் நான் முயற்சிப்பேன் என்று இன்னொரு எம்பி தெரிவித்துள்ளார். அது எப்படி? கட்சியை இந்த நிலைமைக்கு கொண்டுவர பல ஆண்டுகளாக உழைத்தோம். இப்போது பெரஷூட்காரர்கள் மேலிருந்து விழுந்து இங்கு பெரியவர்களாக பார்க்க பார்க்கிறார்கள். வருபவர்கள் எவரும் எங்கள் மேல் பாசத்துக்காக வருவதில்லை. எங்கள் தலைவர் வெற்றி பெறுவார் என்பது உறுதியாகியுள்ளதால் தான் வருகிறார்கள் என்று மற்றொரு எம்பி குறிப்பிட்டுள்ளார். அந்த கதையுடன் எனக்கு உடன்பாடு இல்லை. கடந்த தேர்தலின் போது மாத்தறை மாவட்டத்தில் எங்கள் அணி சுமார் 70,000 எடுத்தபோது மொட்டு கட்சியினர் 3,70,000 எடுத்தார்கள். இந்த நேரத்தில் அது மறுபக்கத்தை தாக்க வேண்டும். அதற்கு தலைவர் முறையான விதிமுறைகளை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் அதற்கு எதிராக இருக்கக்கூடாது என்று அரசியலில் முதிர்ந்த அனுபவமுள்ள மூத்த எம்பி ஒருவர் கூறும்போது சத்தம் போட்டுக் கொண்டிருந்த இளம் எம்பிக்கள் வாயை மூடிக்கொண்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் இது இங்கு மட்டும் உரிமைப்பட்ட விடயமல்ல, எல்லா கட்சிகளிலும் இப்படி நடந்திருக்கிறது. ஆனால் நிலைமையை எப்படி சமப்படுத்துவது என்பதை தலைவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் சஜித் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இந்த நேரத்தில் அவர் மனதை தொடாத எதையும் சொல்லக்கூடாது என்று உறுதி செய்து கொண்டால் நல்லது என்று அந்த மூத்த எம்பி குறிப்பிட்டார்.
தயாசிரி மட்டுமல்ல, அதனையடுத்து ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சி கட்டிடத்திற்கு பின்னால் உள்ள அலுவலகத்தில் அதிகாரம் செலுத்தும் கொழும்பு புஞ்சி பொரளையில் வசிக்கும் மற்றுமொரு பெரியவரும் சஜித்தை உத்தியோகபூர்வமாக சந்திக்க வரவுள்ளார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன.